அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்கள் வணக்கம். வாழ்நாள் ஃபுல்லாக வந்து காதலிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க யார்? இப்படி ஒரு இது இருக்கு இல்லையா, வாழ்நாள் எழுபது வயசானாலும் காதலிச்சுக்கிட்டே இருப்பார். எழுபது வயதானாலும் அவர்களுக்கு காதல் என்பது ஒரு அற்புதமான வரப்பிரசாதமாக ஜாதகத்தில் இருக்கணும். சும்மா ஒருதலை காதலாக இருக்கக்கூடாது. அப்படி வந்து ஒரு காதல் யாருக்கு வரும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான டாப்பிக்கு. ஜாதகத்தில் ஜாதகத்தில் யாருக்கு புதனோடு கேது சேர்ந்திருக்கிறதோ, யாருக்கு புதனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ஜா யாருக்கு புதனுக்கு புதனோடு கேது, புதனுக்கு அஞ்சில் கேது, புதனுக்கு ஏழில் கேது, புதனுக்கு ஒம்போதில் கேது இருப்பவர்கள் காதல் மன்னர்கள். காதலிப்பாங்க. அவர்களுக்கு காதல் வந்து கொண்டே இருக்கும். காதல் வந்து கொண்டே இருக்கும். அப்போ இது வந்து என்ன சொல்லலான்னா நல்லதான்னா நல்லது தான். ஆனால் வந்து என்ன சொல்லலான்னா வந்து அது குடும்பத்தை பாதிக்கும். குடும்பத்தை பாதிக்காத அளவுக்கு வந்து போக முடியுமா அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா அது வந்து ஒரு பெரிய கஷ்டம். அப்போ ஒரு மனிதன் வந்து காதல் சொர்க்கமாவது யாருக்கு, காதலில் வந்து யார் வெற்றி பெறுவாங்க, காதலில் யார் தோல்வி அடைவாங்க அப்படிங்கிறது இந்த காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லணும். புதன் கேது சேர்க்கை காதல் மன்னர்கள். புதனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் கேது இருந்தாலுமே கேதுவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் புதன் இருந்தால் இவர்களுக்கு காதல் தானாக வரும். காதல் தானாக வரும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இவர்கள் என்ன செய்யணும்னா இதுதான், இவர்களுக்கு இந்த ஒரு பாக்கியம் இருக்கிறது. அது இவங்க சாதாரணமாகவே இவர்களுக்கு வந்து வந்து அமைஞ்சிரும், உறுதியாக அமைஞ்சிரும். ஒரு காதல் இருக்க மாட்டாங்க. எப்படி ஒரு குறைஞ்சது என்ன சொன்னாலும் ஏழு வரைக்கும் இருக்கும், ஏழு எட்டு வரைக்கும் இருக்கும். அப்பப்போ தேவைப்படும் போது என்ன சொன்ன ஒரு பட்டனை தட்டி வந்து ஆ நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ரசம் சொட்டை பேசுறது இப்படி கண்டிப்பாக இருக்கும். இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சேர்க்கையை வந்து என்ன சொன்னா குரு பார்த்து விட்டால் அது நல்லபடியாக ஓடிக்கிட்டே இருக்கும். குரு பார்த்தாலோ அல்லது சுக்கிரன் பார்த்தாலோ இந்த புதன் கேது சேர்க்கை சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னா புதனோ சுக்கிரனோ வந்து ஒரு விதத்தில் இவர்களுக்கு சம்மந்தப்பட்டு அவர்கள் என்ன செய்வார், நீங்கள் வேலையெல்லாம் பாருங்கள், நாங்கள் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கோம் சமூகத்தில், ஆனால் நீங்கள் நல்ல மனுஷனாக வந்து என்ன சொன்னால் நாங்கள் வெளியே சொல்லிடுவோம். அவரெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது, நல்ல ஜென்டில் மேன் அப்படிம்பாங்க. குரு லக்கணத்தை பார்க்குறவனை பூரா பாருங்கள், இருக்கிறத போல அவன் தான் பண்ணுவான்.
ஆனால் அவர் யாராச்சும் வெளியே உலகத்தில் கேட்டு நோ நோ அவரெல்லாம் அப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க, அவர் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக் சொல்லுவோம். இது இவங்க வாங்கி வந்த வரம். ஏன்னா அந்த குரு பார்த்தாச்சுன்னா என்ன சொல்கிறான்னா வந்து குரு பார்த்தால் கோடி குறைகள் இருந்தாலும் சூரியனை கணியும் கண்ட பனி போல மாறிடும். இது உண்மையானா உண்மைதான். ஆனால் இவர்களை யாராவது என்ன சொன்னாங்கன்னா வெளி உலகத்தை கொண்டு கொண்டு வர முடியுமான்னு நம்ம சமூகத்தில் இப்போ வந்து ஒரு பேச்சு அடிவிட்டுகிட்டே இருக்குது. அதை சொல்ல விரும்பலை. அவரை போய் வந்து என்ன சொன்னாலும் என்னென்னமோ சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறார். மலை அடிவாரத்தில் இருக்கிறவரை அவரை என்னென்னமோ சொல்லி என்ன சார் அவர் வாட்டுக்கு என்ன சார் டெய்லி வந்து என்ன சார் யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்காரு, ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் சிரிக்கிறது பார்த்தா வித்தியாசமாக இருக்கும். அவருக்கு அவரை போய் வந்து என்ன சார் பிடிக்காத ஒருத்தர் வந்து இவ்வளவு பெரிய மீசையை வச்சுட்டு அவர் பேசிகிட்டே இருக்கார். அவர் இருபது வருஷமாக பேசிகிட்டு இருக்கார். இவர் அவர் இவர் பேச பேச அவர் வளர்ந்துக்கிட்டு இருக்கார். இவர் வந்து என்ன சொன்னால் பேசிகிட்டே இருக்கார். ஏன்னா இவருக்கு எப்போ பார்த்தாலும் என்ன சொன்னாலும் இவ்வளோ பெரிய மீசையை தான் வச்சுருக்கார். ஏதாவது சாதிச்சிருக்காரான்னா வந்து ஒன்றும் இல்லை, ஒரு முந்நூறு கேஸ் அவர் மேலே இருக்குது. பார்த்தாலே எரியும், நல்லதே பேச மாட்டேன் அப்படின்ட்டு. சாமியார்களை பற்றி அந்தரங்க லீலைகளை பற்றி போய் வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு. நீ என்ன போய் படமாக எடுத்த? எந்த தவறு பண்ணாலும் எவனும் வந்து ஓப்பனாக பண்ணுவான். இப்படியெல்லாம் இதெல்லாம் ஒரு கிரகச் சேர்க்கையுடைய ஒரு ஆதிபத்தியம்தான். அப்போ புதனோடு கேது சேர்ந்தால் காதல் மன்னர்கள். ஓகே சரி, இது நம்ம குழந்தைகளுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்கான்னா நம் நமக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? நமக்கு பிரச்சனை நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும். தெரியாதனமாக வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம ஜா மனைவி ஜாதகத்தில் புதன் கேது சேர்க்கை இருக்குதா, இல்லை கணவர் சேர்க்கை கணவர் ஜாதகத்தில் புதன் சேர்க்கை இருக்குதுன்னா அவர் கவனமாக பத்திரமா என்ன சொன்னான்னா மூக்கணாங்கயிறு போட்டு வீட்டில் நல்லா வந்து கெட்டி போட்டு, ஐயா அரசே நீ வாட்டுக்கு என்ன தேய்ச்சி பண்ணி தொலைச்சிடாத அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம். இதனால் குடும்பங்கள் வந்து என்ன சொன்னான்னா அல்லோகலப்பட்டு அல்லோகலப்பட்டு சீரழிஞ்சிருந்த புதன் கேது சேர்க்கை வந்து நம்ம ஒரு விதத்திற்கு பார்த்தால் வந்து என்ன சொன்னான்னா அது காதல் கிரகம். இந்த காதல் கிரகம் வந்து என்ன சொன்னான்னா எப்போ சாகிற வரைக்கும் வேலை செய்யும். அப்பையும் தலைமாட்டில் ஒருத்தி வந்து நின்றுட்டு சாக போகிறீங்களாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கற்பனையில் வந்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. அற்புதமான கிரக சேர்க்கை என்பதை வந்து என்ன அதை அற்புதமாக பயன்படுத்தணும். அதை ஆக்கத்திற்கு பயன்படுத்தாமல் அழிவுக்கு பயன்படுத்தி எத்தனையோ குடும்பங்கள் நாசமானதற்கு காரணங்கள் உண்டு. அப்போ புதன் கேதுவை வந்து குரு பார்த்தா பா புதன் கேது சேர்க்கை குரு பார்த்து விட்டால், இந்த குரு குரு குருவையோ கேதுவையோ பார்த்து விட்டால் வந்து இந்த காதல் சக்ஸஸ் ஆகும். காதல் சக்ஸஸ் ஆயிரும்.
ஆனால் புதன் கேது சேர்க்கையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் பார்த்தால் தெருவில் அவமானப்படுத்தி விட்டுருவேன். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போய் பார்த்து என்ன சொல்கிறேன், ராத்திரிக்கு போய் கண்டுபிடிச்சி கெட்டி வச்சு அடிக்கிற அடி வாங்குற கேஸ் யார் தெரியுமா? இந்த சந்திரன் மட்டும் என்ன சொல்கிறான்னா புதன் கேது சேர்க்கை சேர்க்கையை ஏழாவது பார்வையாகவோ புதன் புதனுக்கு ஒன் புதனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழில் கேது இருந்து இந்த புதனுடையோ அல்லது கேதுவோடைய சந்திரன் சம்பந்தப்பட்டு விட்டால் ரொம்ப இனிமையாக கொண்டு போய் வந்து என்ன சொன்னான்னா உல்லாசத்திற்கு கொண்டு தள்ளிவிட்டு கடைசியில் என்ன வந்துருன்னா கதவை வீட்டுக்காரன் வந்து தட்டிடுவான். தட்டிட்டு வந்து என்ன சொன்னான்னா மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் கதவை திறந்துட்டு அடி வாங்கி கேவலப்படுத்துறது யாருன்னா சந்திரன். கவனம், கவனமாக இருக்கணும். சும்மா வந்து ஏதோ ஒன்று கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுனால ஏதோ ஒன்று கிடச்சிருச்சு ஏதோ ஒன்று கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுனால வந்து என்ன சொல்லலாம்னா நம்ம ஒரு விஷயத்தை வந்து என்ன சொல்ல ஆராய்ந்து அறிந்து பண்ணணும். மானம் போய்விட்டது என்று சொன்னால் பிற வாழ்றதுக்கு வந்து ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. அப்போ இந்த இது ஏன் இந்த டாபிக் இப்போ பேசணும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நம்ம பேப்பரில் பார்க்குறோம். இந்த மாதிரி இணைவுகளில் வந்து செவ்வாய் சம்பந்தப்பட்டு விட்டார். புதன் கேது சேர்க்கை ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் வந்து இருந்துருச்சுன்னா இதை இந்த புதனோடு செவ்வாய் சேர்ந்தாலும், செவ்வாய் புதனை செவ்வாய் பார்த்தாலும், கேதுவை செவ்வாய் பார்த்தாலும் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா தோல்வி தோல்வி வந்துடும். காதலில் தோல்வி வந்துடும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா காதலனும் காதலியும் சேர்ந்து கணவனை கொலை செய்யக்கூடிய ஒரு லெவலுக்கு போய் பண்ணிடுவாங்க, கொலை பண்ணிடுவாங்க. செவ்வாய் என்னது? ஆயுதம், வெட்டுக்குத்து. அப்போ இந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற ஒரு கிரக சேர்க்கையுடைய ஒரு ஆணோ பெண்ணோ வந்து இந்த மாதிரி தப்பான ஒரு உறவு முறைக்கு போகிறதுக்கு இது தூண்டிடும். தூண்டி வந்து என்ன சொல்ல, ரெண்டு பேரும் பிளான் போடுவாங்க. எப்படி என் புருஷனை கொன்றுவோம், என் புருஷனை கொன்றுவோம் அப்படின்ட்டு. எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி பெத்த அப்பனே இதுக்காக கொன்று விட்டான். பெத்த அப்பா அவர் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த பையனுக்கு நீ வாக்கப்படக்கூடாதுமா, சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டார். அப்பா சாயந்தரமாக வந்து என்ன சொல்கிறான்னா தண்ணி போட்டு வருவார். தண்ணி போட்டு சாப்பிட்டுட்டு மாடியில் போய் படுப்பார். மாமியார் அதாவது என்ன சொன்னான்னா, அப்பா அப்பா மாடிக்கு படுக்க போயிட்டார். அம்மா மகா இன்னொரு பொம்பளை பிள்ளை சேர்ந்து வந்து லவ்வரை வர சொல்லியாச்சு. வர சொல்லி மாடியில் தலையணை அமைக்கி கொன்று விட்டானுங்க.
கொன்னுட்டு என்ன சொன்னால், காலையில் வந்து குய்யா முறையா குய்யா முறையான்னு இருக்கும்போது போலீஸ்காரன் வந்தாச்சு. வந்தவொடனே என்ன சொன்னான்னா, இல்லை எங்கள் அப்பா மாடியில் போய் எப்பயும் போய் படுப்பார், போய் தண்ணி ஓவராக போட்டார் போல் அப்படின்னு சொல்லுவோம். அவன் என்ன செஞ்சிட்டான், ஏற்கனவே போலீஸ்காரங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து, நீங்கள் என்னதான் உண்மையை போய் சொன்னாலும் என்ன சொன்னால் அவங்களுடைய விசாரிப்பு வேறு மாதிரியாக இருக்கும். அதில் இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்து இவங்க பேசுகிறத பார்த்து கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சிட்டு என்ன சொன்னான்னா வந்து, கடைசியில் என்ன செஞ்சீங்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கும்போது, எங்கள் அப்பா இதுக்கு எதிரியாக இருந்தார் இந்த கல்யாணத்திற்கு, அதனால் எங்கள் அப்பா தண்ணி போடுறத வச்சு என்ன சொன்னான்னா, காதலனே வர சொல்லி என்ன சொன்னா ஜம்கா இதை வச்சு அமுக்கி கொன்னுட்டோம் அப்படின்றோன்னே எல்லோரும் இப்போ ஜெயிலில் இருக்காங்க. இந்த மாதிரி கிரக சேர்க்கை தான். செவ்வாய் செய் சம்பந்தப்பட்டு விட்டால், புதன் கேது செவ்வாய் சந்த சம்பந்தப்பட்டு விட்டால் கொலை செய்வதற்கு கூட வந்து உங்களை தூண்டி விட்டுரும் தப்பிப்பதற்கு. அதனால் தயவு செய்து இதில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஏதோ ஒரு குருவோடைய பார்வை வந்து குருவோடைய பார்வையோ அல்லது சுக்கிரனுடைய பார்வையோ இருந்து விட்டால் வந்து உங்களுடைய கடைசி வரைக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையை நீங்கள் கொண்டு போயிடலாம். ஆனால் உண்மையாகவே புதன் கேது சேர்க்கை ஆபத்தானது, உறுதியான ஒரு ஆபத்தானது. சும்மா போகிற மனுஷன் வந்து என்ன சொன்னான்னா, யாராவது ஒருத்தன் என்ன சொன்னான்னா, வயது வித்தியாசம் வித்தியாசம் தெரியாத ஒரு லவ் வந்துடும். வயது வித்தியாசம் தெரியாத ஒரு லவ்வை கொண்டாந்து கொடுத்துரும். அப்போ வயதுக்கும் பார்த்தோம்னா என்ன சொல்கிறான்னா வந்து, எதிராளி வந்து என்ன செய்யணும், வயதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது அப்படின்ட்டு இந்த மனிதர்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாசப்படுத்துவதற்காகவே இந்த கிரக சேர்க்கை. நாசப்படுவதற்கு தான், நல்லதுக்கா, இப்படி தான் இருக்கும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து, இளம் சந்ததியினர் திருந்துவதற்கு புதன் கேது சேர்க்கை இருக்கின்ற குழந்தைகளை கண்காணிப்புடன் வளருங்கள். சுக்கிரனும் குருவும் பார்த்து விட்டால் காதலை ஜெயிச்சு சக்ஸஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. புதன் கேது சேர்க்கைக்கு சந்திரனுடைய தொடர்பு இருந்தால் காதலில் தோல்வி அடைந்து விரக்தி அடைந்து வருவார்கள். புதன் கேது சேர்க்கைக்கு செவ்வாய் சம்பந்தப்பட்டு விட்டால் அங்கேயும் தோல்வி தான் உண்டு. ஆனால் ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். இது ஜோதிடத்துடைய, இதை யார் என்ன சொல்கிறான்னா வந்து எடுத்து பேசுவதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து இல்லை, எடுத்து பேசுவது எடுத்து பேசுகிறாங்க. ஆனால் வந்து பார்க்குறவங்களுக்கு ரசனையோடு கொடுக்கணும் இல்லையா, ரசனையோடு இருக்கணும். அந்த ரசனையோடு கொடுப்பதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இல்லை. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, இதுதான் ஜாதகத்தில் நல்லா பார்த்துடுங்க. புதனும் கேதும் ஒன்று இருந்தாலும், புதனுக்கு ஒன்றஞ்சு ஒம்பது ஏழில் கேது இருந்தாலும், சுக்கிர அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா கேதுவுக்கு ஒன்றஞ்சு ஒம்போதில் புதன் இருந்தாலும் ஏழில் புதன் இருந்தாலும் காதல் வரும். இதில் காதலில் ஜெயிக்கணும்னா சுக்கிரனும் குருவும் சம்மந்தப்பட்டால் காதலில் ஜெயிச்சிருவீங்க, கௌரவமாக போயிடுவீங்க. காதலில் தோற்பதற்கு காரணம் இந்த ரெண்டு கிரகத்தை சந்திரன் சம்பந்தப்பட்டால் அவமானம், ஊரே சிரிக்கும். அதற்கடுத்து செவ்வாய் சம்பந்தப்பட்டால் இதற்காக வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து என்ன சொன்னோன்னா கொலை செய்வதற்கு கூட அந்த செவ்வாய் தூண்டி வந்து என்ன சொன்னான்னா அது ஒரு விதத்தில் அசிங்கப்படுத்தும். இது அந்த கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிற ஒரு அமைப்பை பொறுத்தது. இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விவரத்தை பூரா நான் வந்து சொல்கிறேனே தவிர, அப்போ நம்ம நம்ம குழந்தைகளை காப்பாற்றிக்கலாம். ரெண்டாவது என்ன சொன்னா, இப்போ நம்ம நம்ம ஜாதகத்தில் இப்படி இருக்குன்னா அது நமக்கே தெரியும். மனைவி ஜாதகத்தில் அப்படி இருந்து வந்து நம்ம தெரியாமல் கெட்டி தெரியாமல் இல்லை கெட்டிட்டு வந்துட்டோம்னாலே என்ன சொன்னோன்னா ஒரு கண்காணிப்பு, ஒரு பார்வை, சரி இப்படி இருக்குதா, அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து என்ன சொல்லலான்னா வந்து நமக்கு இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? ரொம்ப லாங் ட்ரிப்பான லாங் ட்ரிப்பு என்ன செய்யணும், லாங் ட்ரிப்பாக ஒரு ஒரு மாதம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க தான் நான் வீட்டுக்கு வருவேன், ஒரு இருபது நாளைக்கு ஒருக்க முப்பது நாளைக்கு ஒருக்க தான் நான் வந்து என்ன சொல்கிறேன் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படிங்கிற மனப்பக்குவத்திலேருந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், விட்டுட்டு. அதே மாதிரி பெண்கள் தன்னுடைய கணவருக்கு இந்த மாதிரி வந்து ஜாதகத்தில் வந்து சேர்க்கை இருந்ததுன்னா பெண்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்க தான் நான் வேலை பார்க்குற இடத்துல இருக்கேன், ஒரு மாதத்துக்கு ஒருக்க தான் வருவேன்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும் என்று சொன்னால் அங்கே காதல் வந்துவிடும், காதல் வந்துவிடும். அதனால் இந்த மாதிரி சேர்க்கை உடையவர்கள் கண்டிப்பாக பிரியாமல் கணவன் மனைவி ஒரே இடத்தில் இருந்து காலையில் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று போல் வீட்டுக்கு வந்துடணும். இல்லை வந்து என்ன சொல்கிறான், கணவன் வந்து என்ன சொல்கிறான்னா மனைவியை வந்து என்ன சொல்கிறான்னா தான் வேலை பார்க்குற இடத்துலே வந்து தங்க வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டால் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் இந்த இந்த இணைவுகள், இந்த மாதிரி கிரக அமைப்புகள் கண்டிப்பாக ரகசியமான ஒரு வாழ்க்கை. புதன் என்று சொல்லக்கூடியவன் யார்? ரகசியம். ரகசியமாக என்ன செய்வான் தெரியுமா? அப்படியே பே ஒரு ஒரு பேச்சை கூட பேசிட்டு அடுத்த செகண்ட் டெலீட் பண்ணிடுவான், பேசிட்டு டெலீட் பண்ணிடுவான். இது புதனுடைய ஒரு தாற்பயம். அதனால் இந்த கிரகச் சேர்க்கை ஆபத்தானது, கொடூரமானது, இது வாழ்க்கையை அழிக்கக்கூடியது. அதனால் கவனமாக இருந்துக்கிடுங்க, கவனமாக இருந்துக்கிடுங்க. கவனமாக இருந்துட்டு, அதாவது வந்து வாழ்க்கையில் வந்து எல்லா மனிதர்களுமே புனிதர்கள் அல்ல.
களவும் கற்று மறக்கத்தான் வேண்டும். களவும் கற்று மறக்கத்தான் வேணும். எனக்கு திருடத் தெரியாது என்று நான் சொல்ல மாட்டேன். திருடவும் தெரியும், அதிலிருந்து தப்பிக்கவும் தெரியும். வாழ்க்கையில் வந்து உங்களுடைய கிரக சேர்க்கை ஒரு நாள் நாள் நீங்கள் வா வாயில் ஊறுகாயை தொடணும், தொட்டு நக்கணும் அப்படின்னு தொடணும், சாரி அசிங்கமாக பேசக்கூடாது, தொட்டு டச் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் நினைக்க வேண்டிய விதி இருந்தது என்று சொன்னால் அதை டச் பண்ணணும். கிரகங்கள் அதோடைய வேலையை, இந்த ஒரு ஒரு பெரியவர் சொல்வார், கோள்களின் கோலாட்டம். அந்த கோலாட்டத்தை அது பண்ணித்தான். ஒரு நாள் ஒரு பொழுதாவது இந்த மாதிரி கிரக சேர்க்கையில் அந்த ஆதிபத்தியத்துக்கு போய் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலை, லவ் என்று சொல்லக்கூடிய புனிதத்துவத்தை புனிதமில்லாமல் ஆக்குவதும் இந்த கிரக சேர்க்கை தான். புனிதமாக ஆக்கி வாழ்க்கையை வந்து நன்றாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. புனிதம் இல்லாமல் திரும்ப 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 கிராமத்தில் சொல்லுவாங்க, காதறுத்த பன்றி ஆனாலும் கடைசியில் வந்து என்ன சொன்ன கிழங்குக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா அது போய் முட்டிக்கிட்டு நிற்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது இந்த கிரகத்துடைய சேர்க்கை. கவனமாக இருக்குது. இதுக்கு என்ன பரிகாரம்? இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா வந்து சாட்சாத்து வேறு யார்கிட்ட போகணும்? பெருமாள் தான். பெருமாளை போய் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரியெல்லாம் எனக்கு இம்சையை கொடுக்காதடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு புதன்கிழமை புதன்கிழமை பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் உபவாசம் இருக்கணும். உபவாசம்னா இந்த கர்மாந்திரம் என்னை வந்து டச் ஆகிடக்கூடாது, நான் என் குடும்பம் பாதிக்கக்கூடாது அப்படின்னு உபவாசம் இருக்கும்போது புதன்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இதற்கு என்ன உணவு சாப்பிட்டு கொள்ளலாம் என்று சொன்னால் கரும்புச்சாறு சாப்பிட்டுக்கலாம். கரும்புச்சாறு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் அன்னைக்கு பார்த்து என்ன சொல்லலான்னா, பசிக்கிற காலையில் ஒரு கரும்புச்சாறு பத்து மணிக்கு, மதியானம் ரெண்டு மணிக்கு ஒரு கரு கரும்பு சாறு, சாயந்தரம் ஒரு கரும்புச்சாறு குடிங்க. கண்டிப்பாக இந்த தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான சக்தி இந்த கரும்புச்சாறு. கண்டிப்பாக குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த புதன் கேது சேர்க்கைக்கு வந்து என்ன சொன்னால் அறிவாளின்னு ஒரு பேர் உண்டு, வாக்குப்பளிதம் உண்டு, கல்வியில் சிறந்த ஆதிபத்தியம் உடையவர்களும் உண்டு. ஆனால் இவருடைய பேரை கெடுக்கிறது என்ன சொன்னால் இந்த லவ் தான். அதனால் அடிக்கடி இந்த சேர்க்கை உள்ளவர்கள் கரும்புச்சாறு வாங்கி கொடுத்து இந்த தோஷத்தை போக்கிக் கொள்ளுங்கள். பெருமாளை வருடம் ஒரு முறை போய் மேலே திருப்பதி ஏழுமலையானுக்கு போய் மொட்டை எடுத்துருங்க. மொட்டை எடுத்தால் வந்து கேது சந்தோஷப்படுவார், அப்பாட அப்படின்ட்டு. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இதனால் ஒரு மாற்றங்கள் வரும். கண்டிப்பாக நீங்கள் வாலிபத்திற்கு சரி, வயதுகத்துக்கு ஒத்து வராது இல்லையா? அதனால் இந்த நடைமுறையை கடைப்பிடிங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.